பாஸ்போர்ட் அண்ணா. நான் என்ன பாஸ்போர்ட் என்கிட்ட இல்லை, எனக்கு இங்கிலீஷ் தரக்கூடாது, லைக் அவ்வளோ கதைக்க மாட்டேன்.
ம் ஆ Cambridge university.
அப்போ நீ இப்போ வரையும் போனவங்க கனடா இன்னும் பார்க்கல வெளியில இல்லை நீ வடிவ. நான் ஏதோ கனடா கூட்டி கொண்டு தெரிஞ்ச மாதிரி கிடந்துச்சேடாவா. ஊருக்கே தெரிஞ்சு நாங்கள் என்ன வெளியில வரையில என்ன
ஒன்று நைன் தெரியும்.
அல்ல தான். அப்போ இதான் ஒன்று. அப்போ அதில் என்ன உனக்கு என்ன ஃபீல் ஆகுது?
மொன்ட்ரியலுக்கு போய் ரெண்டு நாங்கள் அப்படி ஒரு கட்டடம் கிடந்தா என்ன கட்டடம் மட்டும் தெரியாது.
எப்படி கிட ஒன்று
இந்த இடத்துக்கு கேம்பிரிட்ஜ் என்ற பேர் வந்து
இந்த இடம் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி கிடக்கு.
இங்கே லண்டன்ல இல்லை.
ஓ, இங்கே வந்து கிடக்கு தான் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி ஒன்று ஃபேமஸாக இருக்கு.
இங்கே கதைக்கிற இங்கிலீஷ் எல்லாம் வித்தியாசமா கிடக்கு.
இங்கே கூட வெள்ளையாக்கள் வருதாக்கள் எல்லாரும் வருவாங்க.
ஏன் இப்படி கிடத்த கட்டி வச்சுக்காங்க? ஆக்கள் வந்து கலைப்பாங்க.
ஓ, ரெஸ்ட் எடுக்கிறது. நீங்கள் ஹைவேல ஓடி வரைக்கும் காலேஜ் போடுவீங்க. ஸோ அதில் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறது கட்டி கிடக்கு.
இப்போ கைவேல வந்து இப்போ ஆகலம் தூரம் போறாங்கலாம் நான் அப்படி நிற்கிறேன். நம்மள போறாங்க
ஓ, ஹைவே ஹைவே எடுக்கிறாலே ஆகலம் தூரம் புறாக்கலானே. இந்த மிஷினில் நீ ஓட பண்ணி போட்டு பே பண்ணி போட்டு போக வேண்டாம்.
துறப்பால் அடிச்சு துறந்தா
ரப்பர் அடிச்சு தான் உள்ள இருக்கும்.
என்ன
மிஷினுக்குள்ளே காஃபி எல்லாம் கிடக்கு, கொடுத்து குடிக்கலாம்.
இங்கே துறப்பு கடை துறந்து பார்ப்போம் பார்த்தேன். துறப்பு
வந்து அமைதியாயிட்ட
ஆக்கள் நிறைய பேர் இருந்தா
ஆக்கள் நிறைய பேர் என்ன
யார் அவன் நிற்கிறேன்
உன்னையும் பிசுரன் நினைக்க வேணும். இந்த வேணும் பக்கத்தில் இல்லை வர்றான் சரியா இருப்பார் உனக்கு. ஆ,
ஒன்று
இப்போ டைம் டைம் இருக்கு உனக்கு கணக்கு விஷயத்துக்கு வெயிட் பண்ணு. என்னடா இதை போலீஸ் ஸ்டேஷனில் பயந்து போய் நிற்கிற மாதிரி நிற்கிறா?
என்ன பயந்து நிற்கிறேன் நான் நார்மலா
எனக்கு கதையும் காணையில் மூச்சையும் காணல பேச்சையும் காணல. ஆ
வெளியில போய் நின்று அந்த ஆக்கள் போய் கத்தி கைதா போய் இந்த பயந்துருவேன். அதால
ஆ
ஒன்று உள்ளுக்கு என்ன இப்ப இது வேற இடம் அது வேற இடம் கிடக்கு.
அதான் நீ பயந்து கொண்டு நிற்கிற. போய்
பயம் ஆக்களை பார்த்தா வேற இருந்தா பயம்.
ஏன் ஆக்களை வந்து கொலை பண்ண போயிடும்.
ஆக்களை சொல்ல பண்ண துவக்கத்துல வேற இருந்தா
ஆ, இப்படி வேலையெல்லாம் போய் ரெண்டாயிரம் விட்டு விட்டு போடு வெளியில விட்டுருவாங்க.
அப்படி இருக்க மாட்டேன்.
ஆ, சொல்றா நிற்காம நிற்கணுமே. அப்போ எப்படி உங்களோட ரக்குன்னு அனுபவம் போகுது டிரைவிங் வேலையில்?
மந்திரக்கில இல்ல வந்தேன் நான்.
எது இதோ ஓ,
அது மற்றது எந்த ரக்கல வந்தனானே தெரியாது. ஏன்னா நான் டெய்லரும் பார்க்க இப்போ பார்க்க போறேன்னு என்ன கலர்
எனக்கு இப்போ சின்னன் மாதிரி கிடக்கு ரக்கு தெரியுமா பார்க்க?
எனக்கு பெரிய பெண்ணா பெரிய இது மேல இது பெருசுமா கூட
நான் சின்னன் தான் ரக்கு. ஒரு சின்ன
என்ன விட உயரத்துக்கு மேல இருக்கணும் தான்.
என்ன?
எந்த தலைக்கு மேல இருந்தா தான் உனக்கு கணக்கு.
ஆ, வேற என்ன சைக்கிள் விட அப்புறம் எட்டாதான்
சம்மருக்கு வெளியில வெக்கையா கிடக்கு.
நல்ல வெதர் என்ன சூப்பர் வெதர்.
வெதரும் நல்லா கிடக்குது. ஆனா என்ன ஒரே ஒரு பிரச்சனை, ரக்கோடுறதுல இந்த கண் பிரச்சனை. இந்த வெளிச்சம் கொஞ்சம் மேல டிம் இல்லாட்டி ப்ளூ ஸ்கையா இருந்துச்சேன்டா, இல்லாட்டி மேகமூட்டமா இருந்துச்சேன்டா இந்த மண்டடி வராது. இது மண்டடி வரும், அதுதான் பிரச்சனை.
உனக்கு உனக்கு தான் கண்ணாடி வண்டி போட வேணும்.
ஏ
கண் தான் பிரச்சனை உனக்கு.
கண் பிரச்சனை இல்லை எனக்கு, இந்த வெளிச்சம் ஆகல கூட வேண்டாம் பிரச்சனை.
இல்லை கண் பிரச்சனை தானே அப்படி வாரது.
வெளிச்சம் கூட வேண்டாம்.
கண் நீ ஃபோனில் பார்த்து கண் கண் இதாகிட்டே போல, அதனால உனக்கு இப்படி இருக்கு. எனக்கும் அப்படி இருக்கிறது. கண்ணாடி போட்டு நான் இல்லை
அப்போ என்டி ஃபில்டர் தான் போடணும் மட்டும்.
அதற்காக நீ கொண்டு கண்ணை கொண்டு காட்டணும். இப்பயே காட்டலாம் உனக்கு.
ஆனா இப்ப எனக்கு அந்த வெளிச்சம் கூடக்கூடாது. அது அங்க இருந்து கிடக்கு ஸ்ரீலங்கால.
ம்
இங்க இந்த இடத்துலயே பாருங்க எத்தனை ரக்கு நிக்கணும். இது மட்டும் இல்ல அங்காலே நிக்குது நாங்க விட்ட இடத்துலயே. இந்த ஒரு ஒன் ரூட்டுக்கே எப்படி என்றா இப்படி முப்பது கிலோமீட்டருக்கு ஒருக்கா நிக்கு. என்ன
முப்பது இல்லை எண்பது அதில் பாருங்க ஓடு. அடுத்தது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர்,
அடுத்த அறுபத்தஞ்சு அப்படி இடையே கிடைக்க இருக்கிறதுல எத்தனை நிக்கும்? அப்ப எத்தனை ரக்கு ரோட்டுல போகும்? ஒரு நாளைக்கு எத்தனை ரக்கு போகும்? ரக்கு இல்லாட்டி கனடாவே நின்றும். என்ன
அறுபத்தஞ்சு எழுபது கிலோமீட்டருக்கு ஒரு ஒன் ரூட் மாறி மாறி வரும். ரக்கில் அடி கனடாவில் நீங்களே சாப்பாடுக்கு சாப்பாடும் இல்லாமல் போயிடும்.
சாப்பாடு இல்லாம.
இப்போ நான் சாப்பாடு தான் கொண்டு வரணும் இந்த வீட்டு அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடே இல்லை.
உம்
ரக்க நிக்க எப்போ ரக்க நிற்கிதோ அப்போ சாப்பாடும் இல்லாமல் போகும்.
ஏன் இங்க இருந்து அங்க மட்டும் போகணுமே? அங்க இருக்காது சாமான்.
இல்லாததானே போய் வருது.
அங்க இருக்கிற சாமான் இங்க வேற
அங்கே இருக்கிற சாமான் இங்கே வரும், இங்கே இருக்கிற சாமான் அங்கே வரும். அங்கே வேலை அங்கே அவன் அந்த வேலை செய்ய மாட்டான், அந்த வேலையை கொண்டு வந்து இங்கே செய்து போட்டு திருப்பி அதை பேக் பண்ணி போட்டு திருப்பி கொண்டு போவான். அதால இங்கே அமெரிக்கா ஜூ கனடாக்கள் இப்போ இருபத்தஞ்சி பர்சன்ட் டாக்ஸ்ன்னு சொல்லி பெரிய ஒரு இது ஒன்று நடந்து கொண்டிருக்கு.
பிரச்சனை.
ஸோ அப்படி இந்த கனவு இது இருக்குது. ட்ரக்குன்றதால இந்த லைக் ஃபுல் இதே மாறுது.
இங்க ட்ரக் ஓடினா தான் முழு இதே இயங்கும் கனடா. இப்ப
இங்கே இல்லை, எல்லா இடம் எந்த நாட்டில் ஸ்ரீலங்கால ட்ரக்காலானே சாமான் தரும் உங்களை சும்மா வருது.
ஸ்ரீலங்கால போகும் என்ன? ஆனா அங்க பெருசா கவனிக்கிறீங்களே. ஏன்னா அங்க ஹைவே கிடக்கும் இல்ல என்ன?
கைவே இல்லா கூட நீங்கள் யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியே போவே இல்லை.
ஹைவே இருக்கும், ஹைவே யாழ்ப்பாணத்துக்கு எந்த கொழும்பு மட்டும் இருக்காது.
நீ யாழ்ப்பாணம் போகிறதே அரிதா இருக்கும், ஊருக்கான் இருப்ப அப்ப தெரியாதான.
ம்
ஆனா நீ பெரிய சேஞ்ச் ஆகணும், கணக்கை மாற்ற வேணும், நடவடிக்கை நிறைய மாற்ற வேணும்.
என்னது
யாருக்கும் யாரும் பயப்படக்கூடாது.
அது என்ன சொல்லுவா? அப்போ இப்ப எந்த புது இடத்துல கொண்டு உன்னை இறக்கி விட்டு அவையோட போய் டேய் வாடா டேய் என்று கேட்பேன். இல்ல தானே?
நான் சொல்றேன், அதுல வந்தான் எனக்கு பின்னால் ஒருத்தன் பார்த்து எப்படி என்று எனக்கு வந்தான் ஒரு கோவம் தண்டை பிடிச்சு கூட வந்தான்.
என்னது?
நான் அங்கால பிங்களை மாடி ஆடி போவேன். அவன் திரும்பி போட்டு இந்த போஷமா போயிட்டான். போட்டு போயிட்டு சண்டைக்கு வந்தவன் பேர் சிரிச்சு கொண்டு போறான்.
எத்தனை பிரச்சனை, ரக்கு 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 வர்றவனுக்கு எத்தனை பிரச்சனை.
ரக்கில்லேடா இப்ப ஆட்கள் பிரச்சனை. எல்லாத்த மைண்டும் ஓரளவு லைக் அந்த ஒவ்வொருத்தர மைண்டும் அந்த ஃபுல் அப்செட் ஆயிருக்கு. என்ன செய்யறது, அடுத்த கட்டம் என்னன்றது தெரியாது. எங்களுக்கும் அதே பிரச்சனை தான். லைக் எல்லா லைஃப் அமௌண்ட் வராது, அதனால பிரச்சனை தான். ஆனா என்ன செய்யறது, இதுதான் வாழ்க்கை, இதுதானே வாழ போறோம். அதுக்காக தான் வந்த நாங்க அதுவாக ஓடி திரிகிறோம்.
ஆனா அந்த அந்த கடையில ஒரு ஆள் வந்துச்சடா, ஃபுல்லா அவ இதாண்டு போட்டு அந்த நட்டுவில மட்டும் அப்படியே கோடு இழுத்த மாதிரி முடி எடுத்து அப்படியே ஜெல்ல மாத்தி மேல சீ விட்டு கிடக்கு.
அது ஒரு ஸ்டைல்,
அது என்ன ஸ்டைலோ தெரியாது, எனக்கு கடை சிரிப்பெல்லாம் வருது அந்த ஸ்டைல்.
அது ஸ்டைல். இப்ப சில பேர் அப்படி வச்சுக்கிறாங்க. சொக்கு சொக்கு.
நான் என்ன குடிக்கிறேன் தான் குடிக்கிறேன், பாப்போம் குடிச்சு பார்த்து சொல்லுவோம். இனிப்பு கூட, இனிப்பு கூட,
இனிப்பு கூட தான். இனிப்பும் ஒரு கலோரி, நீ ஒரு ரெண்டு பிரியாணி சாப்பிட்ற கலோரி வேற நினைக்கிறேன்.
இனிப்புண்டா இனிப்பு, சக்க இனிப்பு.
ஒருக்கா ஒருக்கா இனிப்பை குடிக்கிறானே, குடிக்கிறது என்ன இருக்கு அந்த சொல்லி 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 ஒவ்வொரு நாளும் குடிச்சு கொண்டிருக்கோம்.
இப்ப எக்ஸிட் எடுத்தாச்சு, அங்க இறக்க போறா ஒரு சாமான்.
முதல்ல கடை போறோம். இன்னும் பதினோரு கிலோமீட்டர் சரியான ரஃபிக்கா கிடக்கு. நாங்கள் இதுவரைக்கும் வேலை லைக் முடிஞ்சே இருக்கு. ஒழுங்கா செய்திருந்தா விடிய படங்கள் வேலை வர்றது எனக்கு நல்ல ரஃபிக் இருக்காது, ஈஸியா போய் முடிச்சுட்டு வந்துடுவேன்.
மத்தியானம் முடல டிராபிக் கூட என்ன
மத்தியானம் சரியான
அமெரிக்கா கூட எப்படி இருக்கு?
அமெரிக்கா கூட அப்படியே அந்த ஸ்டேரிங் தெரியும், இந்த பின்ன போர் பெட் தெரியும்.
ம் ம்
இந்த விடிய அப்புறம் ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல முகம் கழுவுறது, வேறு போஷம், அது லைக் காலை கடமைகள் அதை முடிக்கிறது தெரியும்.
ம்
திருப்பி வந்து தே ஸ்டேரிங்கி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்டேரிங்கி ஹெட்ஃபோனு ஃபோன் கதை அந்த எங்கடா செய்கிற இங்கே நினைக்கிறா அங்கே ரஃபிக்கிற அஞ்சு ரஃபிக்கு அது இது அதெல்லாம் அப்படியே போகும். சேர்ந்து ஒரு கொஞ்சம் நேரத்தில் ஓடி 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 போனது எல்லாம் வெட்டிஞ்சு வெயிலால புகைக்கும்.
ம்
புகைக்கிற டைம்ல கொஞ்சம் நிப்பாடி பிடிங்க நிற்கிறது.
குளிக்க
குளிக்கிறதெல்லாம் அப்படி இப்படி தான். ஒருக்கா குளிக்கிறேன் குளிக்கிறது.
ஆ
சில பேர் ஒவ்வொரு நாளும் குளிப்பாங்க.
ம் ஆ
ஒவ்வொரு ஆக்களை பொறுத்து, உங்களோட திறமையில பொறுத்து, குளிக்கிற திறமையில பொறுத்து.
நாங்க வந்து அந்த வேலை வேற சம்பளத்துக்காண்டி ஓனருக்கு நாங்க விசுவாசமா இருக்கிறதால கொஞ்சம் குறைவு.
குளிக்கிறது கொஞ்சம் குறைவுதான். நான் குளிப்பேன் சம்டைம். எனக்கு வெக்கேண்டா குளிச்சாலும் அது ஒரு இதாக தான் இருக்கும். அப்போ வெக்க டைம்ல குளிக்கும். அப்படியே கொண்டு விட்டா அப்படி ஒரு மாதம் குளிக்க ஓடுவான் ஓடுவான்.
அமெரிக்காவில விசா தந்தவங்கள இந்த முதல் முதல்ல பிஆர் இருக்கே ஓட தூங்கினீங்க. அப்ப விசா எடுத்தேன் என்னன்னு தந்தவங்க
பத்து வரிய விசா எம்பசி போய் நான்
கேட்க தந்துட்டான் உடனே.
எம்பசி போய் விசாரிச்சவங்க கணக்க கலிஸ்டன்ற பேர் மீனிங் கேட்டவங்க. கேட்டு கலிஸ்டண்டா இன்னத்துக்கு வச்சீங்கன்னு கேட்டவங்க.
என்ன மீனிங் அதுக்கு?
நான் ஏன்னா தெரியாது, நான் பிறந்த டைம் யாரை வச்சேன்னா அப்போ வேற ஒரு கலிஸ்டனை பெரிய விளக்கம் கேட்டேன். நான் தெரியாண்ட எனக்கு என்ன தெரியாண்ட நான் ஓகே
அப்ப நீ உங்க பேர்ல ஒரு பெரிய ஆள் இருந்திருக்க.
என்னன்ற தெரியான்னு சொல்லி போட்டு அந்த ஏன் வந்த நீ, என்னத்து வந்த நீ, எப்படி வந்த நீ, ஏன் இப்போ அமெரிக்கா போகிற, அமெரிக்காவில் போய் இருப்பியோ அது நான் எனக்கு ஏன் அமெரிக்கா போயிருக்கணும், நான் இங்கே எனக்கு பிஆர் இருக்கு, நான் போக மாட்டேன். நான் கேட்டோம்.
ம்
ஓகே பிரச்சனை இல்லை.
வேலை தானே போகிறாங்க. வேலை விசாவும் மற்ற விசாவும் தந்தாங்க. ரெண்டு விசா அஞ்சு தந்தாங்க பத்து வரையும்.
ம- வேலை விஷயம் மற்ற விஷயம் என்ன விஷயம் அப்படின்னா?
பி ஒன் பி டூ ஒன்று இருக்குது. ஒர்க் விசா லைக் விசிட் பண்ற விசா.
ஓ,
அப்படி ரெண்டு விசா தான் தந்தோம்.
பத்து வருஷத்துக்கு.
இப்பயும் அந்த விசா எக்ஸ்பயரா இருக்காது.
அப்ப இப்ப இப்போனா விசாவே எடுக்க தேவையில்லை.
இப்போ சிட்டிசனுக்கு கொண்டு வந்தது
ஆனா போற போக பார்க்க இது வந்துரும் போல அப்படி.
என்னது சிட்டிசனுக்கு சிட்டிசனு சான்ஸ் இருக்கிற மாதிரி தான் கூட விசா வர மாதிரி.
ஆ, ஏன்னா அப்படித்தான் கிடக்கு போற போக்க பார்க்க அடிவாடு ரெண்டு பக்கத்தாலே. டேய் நீ ஆடுறா நான் ஆடுறான்ற மாதிரி.
எல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் ப்ரெஷர்.
ம். எங்களுக்கு எப்படி ப்ரெஷர் இருக்கு, நாட்டை வச்சுக்கிற ஆளுக்கு என்ன ப்ரெஷர் இருக்கு?
அதுதான் நானும் யோசிக்கிறான். அவன் கண்டுபிடிக்கிறேன் சரிதானா.
ம். இப்ப இந்த இந்த இடம் நல்லா இருக்கு. இந்த வெள்ளை இதுவும் இல்ல மரம்.
நான் எப்படியான இடங்களுக்கான ஓடி திரியிருந்தேன் நார்மலி.
இந்த இடம் நல்லா கிடக்கு.
இதை விட நல்ல பொட்டிவான மல்லிகள் எல்லாம் ஓடிச்சு இன்றைக்கு வேக்கையில ரூட் நல்ல ரூட்
அது நோர்த் பக்கமா இது வந்து வெஸ்ட்.
அப்படி வெஸ்ட்
அப்படின்னா அப்படின்னா அப்படியே எங்க அமெரிக்கா பக்கம் போவோம்
அமெரிக்கா போகும். சிக்காகோ
அப்படின்னு.
சிக்காகோக்கு அப்படியே ஒரு பிடிச்சாண்டா போவா. சிக்காகோக்கு முன்னால வேற போட்டு வந்து சிக்காகோ
ஒரு அமெரிக்கா இங்க பக்கம் இல்லை.
அமெரிக்கா அப்படி சுத்தி வர கிடக்குறா. இதுக்குள்ளால போனாலும் அமெரிக்கா வரும், இந்தியாவில போனாலும் வரும், அங்கால போனாலும் வரும். இந்தியாவில போனா வராது. இந்தியால இதுக்குள்ளால போனாலும் வரும்.
அப்ப அமெரிக்கா அமெரிக்கா தீவுக்கு நிக்கிறோம்.
நூத்துல அலாஸ்கா அமெரிக்காடா அப்படி வேற, நம்ம கனடாண்டா அப்படி இப்படி வேற இது இல்லை. அப்படி இந்த கீழ்பக்கம்
நான் தூர போக இப்ப கிட்டைய.
கிட்ட போனா தானே நைனா போல்ஸ் அமெரிக்கா தான்.
அதுதான் இந்த கட்டலாம். அதான் இப்படி போனா வராது.
இப்படி போனா வரும்.
அது தூரம் மாறும் தூரம் இல்லை.
இது சரியான கிட்ட இதுக்குள்ளாலும் இருக்கும். இங்க நம்ம போர்டர் அமெரிக்காவோட உங்களுக்கு தருவாங்க விசா.
அது வாங்க நான் இப்ப போவே இல்லை. அது இப்ப போனா சுட்டுருவாங்க.
இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. விசாரிச்சு போடுவேன்.
ஆடா
நான் போய் வந்தேன் இல்லை விசா இல்லாம ஜி டூ லைசன்ஸ் எடுத்து போட்டு ரெண்டாம் டிரைவர் நானும் இந்தியன் பொடியங்களும் இந்தியன் பொடியங்களும் எங்களோட வேலை ஆக்கள் ஒரு நாலு பேர்.
எப்படி எப்படி என்ன? ஆ,
அவையிலும் கொஞ்சம் புதுசு தான் ஆக்கள். சொல்லிச்சு நாங்கள் இப்படி போவோம் நேராக போல்ஸு கண்டு கார் எடுத்து அஞ்சு ரெண்டுக்கு எடுத்து போட்டேன்.
ஆ,
ரெண்டுக்கு எடுத்து போட்டு கார் ஓடுற ஆசை தான் எனக்கு.
ஆ.
எடுத்து போட்டும் அவ பின்னால மூன்று பேர் மூணாவது நாள் எடுத்து ஓட்டம் தான்.
ஓட்டு ஓட்டு அமெரிக்காவுக்கு போயாச்சு.
ஓடினா நைரா போல்ஸ் போறான்டா பார்த்தா மேல போட்டு நைரா போல்ஸ் சொல்லி ஒரு ஹைவே காட்டுச்சு.
ஆ,
கொடுத்து விட்டு அப்படி அந்த ஹைவேக்களால போனா அது அப்படியே போறோம் அங்க அமெரிக்காக்குள்ள கொண்டு இருந்து
ஆட்ட. அமெரிக்காவுக்கு விட்டு திருப்பி வந்துவிட்டேன்.
உள்ள அமெரிக்காக்குள்ள ஒன்று ஒன் டியூட்டி ஒன்று டியூ டியூட்டி ஃப்ரீக்கு போயிட்டு
அப்ப என்ன சரி?
டியூட்டிக்கு போய் ரெண்டு ஒன்று ஜோதிச்சு கொண்டு இருந்தான். கொஞ்சம் நேரம் ஜோதிச்சு கொண்டு இருந்தா என்ன செய்யறது? திருப்பி கனடாக்கா வேற வேணும்.
அப்போ திருப்பி என்னன்னு வந்த நீ?
கனடாவில இருந்து போறது செக்கிங் இல்ல, அமெரிக்காவில எங்களுக்கு செக்கிங் இருக்கும்.
ஓ ஓ
அமெரிக்கால இருந்து வராங்களுக்கு அமெரிக்கால செக்கிங் இல்ல, கனடாவிலான் இருக்கு.
ம். அப்போ நான் கனடா செக் பண்ணி,
நாங்க நடுவுல இருக்கிறோம். ஒண்டி ஒன் ஒன்று என்ன லைக் டியூட்டி ஃப்ரீ.
அப்ப நான் செக் வந்திருக்குமே இப்ப கனடாவில.
அதான் கேள்வி. வந்து வந்து அப்படியே காரை எடுத்து திருப்பி கனடா செக்கிங்ல வந்தேன்.
ம்
பின்னால ரெண்டு மூணு ஒடியங்கள் வேலை தாக்கள் வந்தோம் என்னோட.
ம்
அங்க வந்தா கேட்டான் பாஸ்போர்ட். நாங்கள் என்ன பாஸ்போர்ட் எங்கிட்ட இல்லை, நாங்கள் இங்கிலீஷ் தரக்கூடாது, லைக் அவ்வளோ கதைக்க மாட்டோம்.
ம். ஓ
அந்த பாஸ்போர்ட் இல்லையன்ட்டு சேர்ந்து ஒரு கட்டத்தை போய் நாங்கள் இல்லை, நாங்கள் என்ன அவ்வளோ பண்ணாங்க, நீங்கள் கைவே கட்டி வச்சுக்கிங்க, நாங்கள் போயிட்டு மாறி அதுக்கு என்ன செய்யறோம், நானும் என்ன செய்யறேன்.
ஓ ஓ
வந்து இப்போ லைசன்ஸை கேட்டாங்க, ஜீட்டோ என்ன நேற்று எடுத்த நீ கேட்டான். ஃபோன் பண்ணா பக்கத்தில் இருந்த இந்தியன் எல்லாம் நல்லா கதைப்பாங்க பொடியங்க.
ஓ ஓ ஓ.
அவங்க கதைச்சு ஓகே இப்படி தான் நாங்கள் பார்த்துறோம், அனாயிரம் போல்ஸ் வந்துனாங்க, கைவே மாறி வந்துட்டு அப்படின்னு சொல்லி செக் பண்ணி போட்டு ஓகே மற்ற தரம் கவனமாக இருக்க வர எங்களுக்கு சொல்லி போட்டு விட்டாங்க.
அப்ப நீயும் பெரிய விளையாட்டு காட்டி இருக்கிற.
நான் காட்டாத விளையாட்டு இல்லை, நான் எல்லாத்துக்கும்
அமெரிக்கா கனடா போர்டருக்கு இடையிலே நீ பூந்து விளையாடி இருக்கிற.
நிறைய பேர் போயிருப்பாங்க.
அப்ப ட்ரம்புக்கே நீ பெரிய கண்ணுக்கு நோட்டம் போட்டு ஆடினா
நீ என்ன யாரோடும் சண்டைக்கு போறதுக்கே இருக்கிற, ஏன் சண்டை போறீங்க?
இல்ல. இப்ப இப்படி ஒரு விஷயத்தை நீண்டா பெரிய ஆள் தானே செக்.
எல்லாரும் போற வீடா, நிறைய பேர் போற வீடா, ரக்கில எல்லாம் போய் மாட்டுருவாங்க.
ஆஹ் அதானே இப்ப உன்னை கேட்காம.
ஏன்னா இங்க போயக்க உங்களுக்கு செக்கிங் இல்லையല്ലോ.
ஓ
போயக்க செக்கிங் இல்லைன்னா உங்களுக்கு செக் பண்ண ஒன்றும் சான்ஸ் இல்லை.
ம்
அப்ப நீ போயிருவ அப்படியே உள்ள.
ம்
அங்கால நீ அமெரிக்கா வந்தா லைக் அமெரிக்காக்குள்ள போனா அப்புறம் தான் நான் செக்கிங் வரும் அமெரிக்கா அடுத்த தாண்டுறது. ஸோ டியூட்டி ஃப்ரீக்கு நீ மாட்டிட்டு உள்ள போய் கனடா கனடாக்கும் அமெரிக்கா நடுவில்.
ஓ ம்.
அப்ப இந்த கனடா வந்தா பரவாயில்ல. அப்படி ரக்கில் நிறைய பேர் போய் அப்படி மாறி போயிருக்கான்.
இப்ப நீ பயப்பட இல்லையா ஏதோ நடக்க போகுது தண்ட போறாங்க.
நான் பயந்தது எப்படிண்டா, கனடா வர்றதுக்குன்னு சொல்லி முதல் முதல் வலிக்கிட்டு நானല്ലോ, அப்போ ஒரு காரணம் அந்த பிரச்சனை தான் பயந்தேன். அதுக்கு பிறகு நான் பயப்படுறேன்ற ஒரு விஷயம் சரியான குறைவு, பயம் என்ற ஒரு விஷயம் சரியான குறைவு.
பாத்தீங்களா, ஆள அமெரிக்கா போர்டருக்கு இருந்து கனடா போர்டருக்கும் விளையாட்டு காட்டி இருக்கு நடுவு கனண்டு.
சும்மா சும்மா போறாங்க ஒரு பிரச்சனை. அது மிஸ்டேக்கா போறதா மிஸ்டேக்கா போறதை நாங்க ஒண்ணும் செய்யல.
ம். நான் சொல்றேன் இல்ல, நீ விளையாட்டு காட்டி இருக்கிற அதுக்கு.
அதான் அந்த லைசன்ஸ் ரெண்டாம் எடுத்து போட்டு போனாங்கன்றது கொஞ்சம் பிரச்சனை தான்.
ஓ.
எனக்கு இந்த எனக்கு என்னடா என்னடா அவ்வளோ துணியா கொண்டு ஒன்று பொடியெல்லாம் எல்லாம் கழிச்சவங்க. அது நான் சும்மா ஓட கை வேற ஓடையும் தெரியா வடிவா கார், அது வேற பிரச்சனை.
ஆமா, அது வேறயா?
கார் ஓடையும் தெரியா வடிவா எனக்கு கார் பழக்கமே இல்லை. பின்னால வந்து எல்லாரும் வீட்டை நம்பி வந்து விட்டு நான் ஒரு பெரிய டிரைவர்.
அவங்களுக்கு அவைக்கோட தெரியும்.
அவர்கிட்ட லைசன்ஸ் இல்லை, எல்லாம் புதுசு ஸ்டூடெண்ட்ஸ்.
ஓ ஓ
சுடன் படியுங்க. அவங்க சேர்ந்தான் சொன்னாங்க, உன்னை நம்பி வந்தது எனக்கு நல்ல பாடம் படிப்பிச்சுட்டேன். இனிமேல் எனக்கு அப்ப சிவாண்டு தான் கூப்பிடுறவங்க.
ஓ ம்
கல்யாணம் விடுனா சிவாண்டு. சிவா நான் இனி உன்னோட கார்ல ஏறியே மாட்டேன்னு சொல்லி கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் வீட்டை விட்டுறாங்க எல்லாரும்.
அதுதான் அது இதான். அவ என்ன கார் ரெண்டு நாள் கார் ரெண்டு தெரிஞ்சிருந்தா சேர்த்தி என்ன கதை?
ரெண்டு கார் எடுத்து ஓடலாம் பெர்மிஷன்.
அப்படி பெர்மிஷனோட ஓடலாம். ஆ
ரெண்டல் கார் பர்மிஷன். இப்ப நீ அடுத்த நாளை அடுத்த முறை ரெண்டல் கார் எடுக்கலாம். லைசன்ஸ் எடுத்துடணும். ஷிப் கார்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ம்
நீ போனை ரன் பண்ணி போட்டு போய் போனை காட்டினா கதவு திறோடு. அந்த காரை தான் எடுத்து ஓடினா.
அமெரிக்கா போர்டருக்கும் கனடா போர்டருக்கும் மித்த காட்டினா விட நான் போறேன் பாத்தீங்களா?
நான் இல்லைங்க எல்லாரும் மித்தா நீ சும்மா ஆக்களுக்கு உசுப்பேத்தாத. அதே இடத்துல வேற ஒருத்தன் போயிருந்தா இப்ப நான் மிஸ்டேக் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம் ம்
ஏன்னா உடனே அவங்க இவ்வளவு டேலண்ட் ஆனாங்க.
ம்
இ டூ லைசன்ஸோட ரெண்டானத்தை எடுத்து போட்டு இவர் கார் எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. இவர் விளக்கம் இல்லாத வந்தேன்னா அவனு விளங்கி இருக்கு.
ம்
இதே நான் இப்ப ஜியோட போய் நண்பன் ஒரு அஞ்சு மூணு பேரை ஏற்றி கொண்டு போயிருந்தேன்டா ஆள் கடத்தல் கேஸ்ல வந்திருக்கும்.
ஆள் கடத்தல்.
ஆள் கடத்தல் கேஸ்ல வந்துடும்.
அப்ப நீ சொல்ற ஜி டூ எடுத்த உடனே போய் பார்க்கலாம் வேணுமுண்டாண்டு.
இல்ல இல்ல அப்படி இல்ல. அதுல மிஸ்டேக்ன்றது அவங்க கண்டறிஞ்சிட்டாங்க அந்த இடத்துல.
ஓகே, இல்லாட்டி சரி கதை.
மிஸ்டேக் எது?
இது என்ன கார் பஸ் கலர் வித்தியாசமா போகுது?
இது வேற ஏரியா. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு கலர் வரும்.
பஸ் கிராண்ட் தீஃப் டிரைவ்.
ஒவ்வொரு நீ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு கலர் வரும். நீ எப்பயும் ரெக்கார்டுக்கு சுட்டியான கவனமா விடணும்.
ம்
வாகனம் ஒரு சின்ன மூமெண்ட்டும் பிழைக்க கூடாது.
கா கார் கார்ல ஓடக்கே எனக்கு பயமா கிடக்கு. ஏன்னா நடுவு நாங்க வந்து இப்போ கார் ரேஸ் ஓடுறண்டாலும் போன் இல்லை, இல்லாட்டி கார் கேம் விளையாடுறாலும் நாங்க நடுவு தானே இருந்திருப்போம். நடுவை பார்த்து தானே ஓடி இருப்போம். அதே நினைப்பில் வந்து கார்ல ஏறுவோம், நடுவை பார்த்து போகணும் மாட்டேன். ஆனா அப்படி பார்த்து போனா இஞ்சால கட்டோட அடிச்சு போடுவோம். அந்த முன் காருண்ட இஞ்சால் சில்ல பார்த்து ஓடணும் மாட்டாரு.
பொறுமையா பொறுமையா பார்த்து ஓடினா ஓடலாம். பயப்படத்தான் போகணும், பயப்படாம இருக்கக்கூடாது. பயந்துதான் ஆகணும். ஆனா பயந்து கொண்டு அதுக்கு அவனு செய்யாம இருக்கக்கூடாது.
அது வேற நீ அம்மா வர லைசன்ஸ் எடுத்து போட்டா
இப்ப அம்மாவுக்கு தான் இப்ப அடுத்த லைசன்ஸ் எடுக்கணும். அம்மா கார்ல ஏறுறன்ற கதை காய்ச்சாலே எங்கேயோ துறைக்க ஓடுறான்.
அதுதான் அவன் ஒரு நாள் ஏத்தி விடணுமா அப்ப பார்ப்போம். அது ஒரு வீடியோ வருமே, ஒரு வீடியோ வரும்.
ஒரு நாளைக்கு ஆளு
அம்மா கார் ஓடுறது, கார் ஓடுற இல்ல பள்ளத்துக்கு போய் விழுத்துறது.
காரை கிளீன் பண்ண விடணும் ஒரு காரை.
ம்
முதல் முதல் கார் கிளீன் பண்ண ஏன் விடுற சொல்லுவா. அப்போ கார் கிளீன் பண்ண விடைக்க தான் அவைக்கு தெரியும் கார்ல என்ன இருக்கு.
பழக கார்ல என்னென்ன சாமான் இருக்கு. அவ அவ என்ன சொல்லுவா, மச்சிலேட்டர் கையடா இதுல இருந்து எடுப்பா.
அண்டு இதை சொன்னாங்க எங்களுக்கு முதல் முதல் என்னது ஸ்டேரிங்ல காலத்துக்கு வைக்கிறதோ
ஏதோ அவ சொல்ல ஏதோ இது எடுத்த
ஸ்டேரிங்ல காலத்துக்கு வைக்கிறது.
கார் ஒரு ஆக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன சொல்லுவா அப்போ?
ம்.
இல்ல கார் திருப்புற மாதிரி ரக்க திருப்பி கொண்டு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓடு திருப்பில.
ஓ இல்ல கார் திருப்புற மாதிரி ரக்க திருப்பலாம்.
ம்
ரவுண்ட் போட்டுல எல்லாம் ரெண்டு லேன் வேணும் எடுக்கிறது. ஏன்னா இப்ப அதான் செய்தவன் வந்து என்ன செய்வேன், நம்ம ரக்குக்குள்ள நான் செஞ்சு போடுவேன்.
ம் ம்
நான் செஞ்ச அப்புறம் யோசிச்சு பெரிய யோசனை.
ம்.
அதனால ரக் ரக் கார் ரக்கு வேற எதனா நீங்க இடம் விட்டே ஆகணும் அவைக்கு.
அது இது கனடா வந்து நான் எனக்கு தெரிஞ்ச விஷயம், ட்ரக் டிரைவருக்கு கார் டிரைவருக்கு ஒத்து வராது.
இல்ல ரக் டிரைவர் மாதிரி இருக்கடா இடம் விட வேணும். அது கார் டிரைவருக்கு தெரியாது. கனவுக்கு இடம் விட்டா தான் அவங்க ஓடலாம், இல்லைன்னா ஓட இல்லாது.
ம் ம்.
அந்த விஷயத்தெல்லாம் நிறைய பேர் அந்த அந்த பிரச்சனை மாறுது.
ஆனா இந்த இடம் வித்தியாசமா கடை எனக்கு.
இதெல்லாம் வருவாங்க
அந்த என்னன்னு சொல்லுவாப்பா, அந்த பிரான்ஸ் பிரான்ஸ்ல ஒரு இடம் கிடக்கு, பிரான்ஸ் மாதிரி அப்படி கிடக்கு, பழைய காலத்து இடம், அதே ஃபீலிங் வருது.
பழைய இடம்.
ஆனா என்ன இப்ப அந்த கொஞ்சம் வெக்கையும் வைய கொஞ்சம் வெளிச்சமாகவும் அந்த காஞ்சு போனதும் இருக்கிற அளவு ஒரு வித்தியாசமா கிடக்கு. அதே இப்ப ஸ்ப்ரிங் வந்த அப்புறம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, அதே சம்மர் வந்த அப்புறம் ஒரு வித்தியாசமா இருக்கு, அதே ஃபோல் வந்த அப்புறம் இன்னும் வித்தியாசமா இருக்கு, வின்டர் வந்த அப்புறம் இப்படி வித்தியாசம் இருக்கும், அப்படி வித்தியாசம் வித்தியாசமா இருக்கும் இங்க.
ஓ வெதர் மாறி மாறிக்கொண்டே இருக்கு உள்ள.
களி இங்க பார், உனக்கு ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்க.
என்ன?
அந்த போட் இருக்குல்ல, போட் போட்டுல எழுத்து பெருசா கிடக்கு இங்கால.
ஆ பெங்கால்.
இங்க எழுத்துகள் பெருசா கிடக்கு, இஞ்சால பெருசா கிடக்கு,
ஆ பெங்கால பெருசாக
இங்க இங்க இருக்கிற போட்டுகள் எழுத்துகள் பெருசா கிடக்கு.
ஏன்னா சின்ன நாய் கிடக்குது.
ஓ
நான் இப்ப நான் யோசிக்கிறேன். இன்றைக்கு தந்து இது புது போட்,
புது போட்டு பெரிய புதுசா இருக்கா சொல்றேன்.
புது போட் தான் புதுசா இருக்கு.
ஆனா இங்க இங்கால நாங்க அங்க அங்க கொஞ்சம் சின்ன சின்ன எழுத்தா இருக்கும், இங்க பெரிய எழுத்தா கிட, நல்ல குண்டு குண்டு எழுத்தா கிட
இல்லை இது புதுசா போட்ட போட்டு நல்லா பெருசா கிடக்கும்.
நல்ல. ஆனா இஞ்சால இந்த இடம் வித்தியாசமா கிடக்கு, நாங்க அங்க இருக்கிறது இல்ல, அங்க இடம் விட.
ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு மாதிரி இருக்கு மேடம்.
இப்ப நாங்க இஞ்சால் பக்கம் தானே போறோம், வெஸ்ட் பக்கம். இப்ப கலிபோர்னியா எல்லாம் அங்கால என்ன அது
கலிபோர்னியாலாம் சரியான வடிவா இருக்கு, சரியான வடிவா இருக்கு மேடம்.
கலிபோர்னியா வெக்கே இல்லை. வடிவ வடிவ என்ன சொல்லுவாங்க, லைக் அந்த இடத்துக்கான ஸ்டைல். இப்ப என்ன சொல்ற, அந்த என்ன எனக்கு சொல்ல தெரியல. அந்த தொப்பி ஓட்டு இருப்பாங்க, தொப்பி ஓட்டு கிட்டார் வாட்சி இருக்கிறோம் அந்த இடம், அந்த இடங்கள்ல கிட்டார்கள் தொப்பிகள் கிணவே போட்டு தெரியும் அப்படி லைக் பீச் சைட.
கலிபோர்னியாவா?
ஓ எனக்கு உலகம் எப்ப தெரியாது, நான் பிள்ளையா சொன்னா மன்னிச்சு. ட்ரக்கு போப்புடா போப்புடாதட்டா என்ன இறது
இப்ப இந்த இடம் இதுகளுக்கெல்லாம் அந்த ஃபீலிங் இப்ப எனக்கு வேக்குதேன்னு சொல்லுவாங்க.
பயம்.
பயத்துக்கு வேக்கல, டயர்டு அவ்வளோத்துக்கு வேக்கு.
அப்ப
இப்ப எனக்கு டயர்டு.
ம்
எங்க போறது, எங்க வாரது, என்ன செய்யறது, இடம் சின்ன இடம். இப்போ அடிக்கிற இடத்த பாரு, எப்படி அடிக்கிறவங்க பின்னால கண்ணாடி திறந்து காட்டு.
பிளைண்ட் ஸ்பாட்டில்
ஆனா இந்த சின்ன இடத்துக்கு அடிக்கிறான்.
பின்னால முட்டினா சரி, மற்ற ஸ்பீடில் விட காசு தான் நாங்கள் அப்படியே வந்தோம். விளங்குது விளையாட்டு. அப்படி உழைக்கிறது முக்கியம் இல்லை, அதால திருப்பி கொடுக்குறதையும் யோசிக்க.
உழைக்கிற காசு கொடுக்குறதையும் யோசிக்கும்.
நம்ம ட்ரக் ஒரு ஆக்கள் உண்மையிலேயே சரியான பாவம் நினைக்கிற மாதிரி இல்லை.
பாவம் விட பொறுமை வேணும்.
பொறுமை வந்து ரக்கில இருந்தா நான் பொறுமை வேண்டுறேன்.
அது முதல்ல அப்படி.
அது முதல்ல எனக்கு அந்த பொறுமையில் சோதிக்கிற மாதிரி ஒரு நடக்கல நம்ம பிரச்சனை.
ம்
சும்மா சிம்பிளா போயிட்டு இருக்கும் லைஃப்.
இப்ப கார் பார்க் பண்றதுக்கே நான் படுறேன் பாடு. அதுவும் நீ பக்கத்துல இருந்து இதெல்லாம் என்ன பார்க் பண்ணுவேன் என்ன?
எல்லாம் பழகுறது தான். இப்ப இந்த இப்ப நான் அடிக்கிற பேக்கப் இருக்குல்ல பிளைண்ட் ஸ்பாட், அப்படி நார்மலா அடிக்க கூடாது.
ம்
ஆனா இந்த பிளைண்ட் ஸ்பாட்டுக்கு அடிக்கடி எங்க அந்த சிவத்துக்கு மேலாம் போய் ரக்கண்ட் அடிக்கணும். பிளைண்ட் ஸ்பாட்லாம் அடிக்கணும், வேற வழி இல்லை.
அது இப்படி கமரா வச்சு பார்த்தே அடிக்கிறது.
கேமரா வச்சு பார்த்தா என்ன அடிப்பேன்
இப்ப இந்த கமராவை நான் அதுல வச்சா அந்த கண்ணாடியில ரிஃப்ளெக்ஷன் தெரியுமல்ல.
என்னன்னு பார்த்து அதை பார்த்து என்ன பிரியோசனம் உனக்கு?
இப்ப நீ பார்க்கலாமல்ல.
ஒரு பிரியோசனம் இல்லை, ஒரு மூமெண்ட்டும் தெரியும் நான் கேமரா இல்லை தெரிஞ்சு அது அதால நீ ஜூஸ் இல்லை. நீ ட்ரக்கில் இருந்து டிரைவர் சீட்லேயே தாங்களும் இங்கே மூவ்மெண்ட்டை பார்த்தா மட்டும்தான் ஜூஸ் ஆகும்,
ஓகே ஓகே ஓகே.
மற்றபடி ஒரு பிரியோசனம் இல்லை.
இப்பதான் முதலாவது ஸ்டொப்பு. எப்போ பதினோரு மணி போல வலிக்கிட்டனாலும் ஒரு பன்னெண்டு மணிக்கு ரக்கு எடுத்தாலும் நாலு மணிக்கு இனி லண்டனுக்கெல்லாம் போகணுமாம். லண்டனுக்கு லண்டனுக்கு இங்கிலாந்து இல்ல, இங்கே ஒரு லண்டன் என்ற ஒரு இடம் இருக்கண்டு மேப்பில் பார்த்தேன்னா இன்றைக்கு தான் போய் பார்க்க போறோம். லண்டன் என்ற ஒரு இடத்துக்கு பார்ப்போம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இந்த சினோ கரையை துவங்கிட்டு கரையை துவங்கி இந்த சினோக்குள்ள இருந்த புல்லு கொஞ்சம் கொஞ்சமா வேற துவங்கல. சினோ கொஞ்சமா இருக்கு, இப்போ புல்லே கணக்கா வந்துட்டு அந்த வார சினோ முழுக்க இப்படி தண்ணிய நிற்கிது எல்லா இடத்துலயும். என்னவோ சினோ கரைஞ்சா காணுமேனாங்கோ. இந்த சினோ இருக்குல்ல, சினோ சினோ வந்து பார்க்க முதல் பார்க்கோடு மட்டும் இருக்கும் சினோ. அதை பார்த்த அப்புறம் ஏண்டா வந்துச்சு இந்த சினோ, இப்படா போகும்ன்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாத்தையும் வெளியில பார்க்க நல்லா இருக்கும், உள்ளுக்க போய் பார்க்க தெரியும் என்ன சொல்ல வராண்டு.
முதல்ல டெலிவரி ஒரு மாதிரி முடிச்சிட்டோம். அடுத்த கட்டத்துக்கு வேண்டாம் பெட்ரோல் அடிக்கணும்.
லண்டனும் போக போறோம் என்ன இப்ப நாங்க
வுட்ஸ்டாக் லண்டன்
லண்டன்
அடுத்து ஓ லண்டன் அமெ லண்டனுக்கு
லண்டனு போக போறோம் நாங்க இப்ப. லண்டனு வந்து விஷா விஷாத் விஷாத் நான் முதலும் லண்டனு போனான் தானே, பிரச்சனை இல்லை.
இதான் போடியா போல வரைக்கும்
டிரான்சிட்ல ரெண்டதா இப்ப பிரச்சனை இல்லை, போன இடம் தான்.
ஆ ஏர்போர்ட்ல இறக்கி உடனே திருப்பி டிரான்ஸ்ஃபர் போட்டு போவேன் ஸ்ரீலங்கா.
எங்க
என்ன அப்படி ஒரு சான்ஸ் கிடைக்க வேண்டாம் போயிடல ஒரு என்ன
போயிடுவாவுல.
ஓடிடுவேன்.
நான் சொன்ன கிளைமேட் இதுதான். இங்க வேற கொஞ்சம் மங்கி அப்படியே வெறும் ரோட்டு நாலஞ்சு வாகனம் தான் போகுது. எப்படி போனா ஓகே.
விடிய படம் அப்படித்தான் போவோம். இன்றைக்கு தான் நான் அப்படி இவ்வளவு ரஃபிக்கில் மாட்டினான்.
ஆனா ஏன்னா மத்தியானம் மத்தியானம் எங்க போறது எங்க வாரன்னு எல்லாரும் சுத்தி சுத்தி கேட்க நாங்களும் போனா கஷ்டம் தானே.
வரைக்கா
அப்படியே மா இது டிம் கொஞ்சம் இன்னும் குறைச்சா நல்லா இருந்திருக்கும். ஆனா டிம் ம்
வரைக்க ஓகே இருக்கிறது. வரைக்க எனக்கு இது ஆகிறது. இப்போ போயக்கின்றே தான்
வரைக்கன்னா ஒரு லோட்டும் இருக்காது, நேரடியா அப்படியே தானே.
இல்லை வரைக்கையும் ரஃபிக்கா இருக்கிறது எனக்கு. இப்படி வந்து மாட்டி இருக்கிறேன். ஆனா போயக்க குறைவு நேரம்.
பின்னேரம் என்ன உள்ளுக்கு கல்லு மாய் வெள்ள ஐஸா கிடக்கு, கல்லு மாய் ஐஸ் கட்டி அப்படியே கிடக்கு.
என்னது அது ஃப்ரீஸ் தண்ணி
அது இப்ப கரையிலையோ
தண்ணி மாதிரி ஒரு இந்த இந்த உதுவலுக்கு தான் மரக்கறிகள் அது அளவுக்கு தேங்கி வைக்கிறது கிடையாது. ஏன் கிடையாது? மைனஸ் இப்போ ப்ளஸ்லாம் மைனஸ்லாம் இருக்கு.
அப்படியே என்னன்னு சொல்ற, அப்படியே இது அப்படியே ஒரு ஐஸ் கட்டி தட்டு மாய் கிடக்கு, பெரிய தட்டு மாய்.
நான் போற இடங்கள்ல எல்லாம் அந்த
தட்டுக்கு மேல ரக்கோடு ஆகல.
வாகனம் எல்லாம் மூடி போய் அந்த வீடு மாதிரி வச்சு அதுக்கு ரோட்டை போட்டு மீன் பிடிப்பாங்க.
ஓ
அப்படி எல்லாம் இருக்குது அங்கால.
நோத்துல
ஓ கொஞ்சம் தூரம் போ வரும் எத்தனை நேரம் கன்றான் நான்.
போனீங்க எப்பயாவது?
நான் போற கன்னடங்கள்ல வரேன். நான் போற கடை பக்கத்துல எல்லாம் வேற
ஆனா இப்ப மைனஸ் இல்லையே, பிளஸ் தானே.
பிளஸ் இல்லை ஒன்று பிளஸ் ஒன்று ரெண்டுல இருக்கு.
இப்ப நாங்க வந்த தூரம் எவ்வளவா இருக்கும்?
இருநூற்றி முந்நூறு இருநூறு கிலோ எடுத்துக்கலாம்.
இருநூற்றி ஐம்பது முந்நூறு. மொன்றியல் போறோம்னா முந்நூறு
முந்நூறு அஞ்சூறு அஞ்சூறு
அஞ்சூறு. அப்ப அது ரெண்டு மடங்கு.
இது இருநூறு தான். இப்போ
இருநூற்றி
இருநூறு மூடி இருக்க மாட்டோம்.
இருநூற்றி சொச்சம்டா. இப்ப எங்க மட்டக்களப்பு, மட்டக்களப்பு அளவு அது யாழ்ப்பாணத்துல வந்து மட்டக்களப்பு சிம்பிள். அவன் வந்துட்டோம் என்ன ட்ரக்கில்.
இது நாங்க கணக்கு பிரச்சனையால சிம்பிளா வரையலாம். வெளியே என்ன பண்ணிருக்கோம் நிறைய ஓடிக்கலாம்.
இப்ப இங்க அடுத்த ஓடர் முடிச்சு போட்டு வந்து நிக்கிறாவல.
கடைசி ஸ்டாப் இருக்கு, என்ன ஒரு ஸ்டாப்.
அப்ப இன்றைக்கு ஃபுல்லா சுத்தி போட்டு இப்ப ஏழு மணி. இனி அடுத்த ஸ்டெப் எங்க?
அடுத்தது பக்கத்துல லண்டன் தான்.
லண்டன். இதுவும் லண்டன்.
இது பரவாயில்ல, கொஞ்சம் நார்மல் ஒர்க் இருக்கு. மற்றும்படி நான் போற சரியான ஆகும் டைம் அடிக்கிறது.
இன்னைக்கு நாங்க போறோம் லண்டனு போக போறோம்.
உனக்கு ஒருத்து போச்சு ஓகே.
பரவாயில்ல, இடம் பாக்குற ஓகே தானே.
இடமாக பிடிச்சிருக்கு.
இடம் பார்க்க ஓகே. ஆனா உனக்கு வெறுத்திருக்கு மேஞ்சல் பார்ப்போம். உனக்கு நார்மலா அங்கே இடம் பார்க்க போனாலும் ஒவ்வொரு நாளும் இடம் பார்க்கறதால இடம் பார்க்கறதும் பெருசா இதா இருக்காது. என்ன லண்டன் சிட்டி எப்படி கிடக்கு?
லண்டன் சிட்டி லண்டன் மாதிரி கிடக்கு. இன்னும் கொஞ்சம் ரோட்டு பெருசாக கிடக்கு லண்டன்ல.
ஏர்போர்ட் எல்லாம் கிடக்கா? International airport.
London no international இதுல போறது.
இன்டர்நேஷனல் எழுதி கிடந்த.
அதான் அமெரிக்கா போறது. அமெரிக்கா போனா இன்டர்நேஷனல் தான்.
அடா அவங்க என்ன
ஆனா லண்டன் சிட்டில நார்மலா ரோட்டு சின்னடா லண்டன்.
அங்க அந்த லண்டன், இந்த லண்டன்ல கொஞ்சம் பெருசா தான்.
ஓ, இங்க பெருசா இருக்கிறார்.
ஏன்டா கனடாவே உலகத்துல ரெண்டா பெரிய நாடு தானே, இடம் கிடக்கு. அப்ப கட்டலாம்.
ஆனா அந்த சிட்டியல் நல்ல பெரிய சிட்டி தான். நான் அந்த இந்த தான் அந்த சிட்டி லோட்டோட வரணும். ஆகலம் சிட்டி நம்மள ஆகலம் சிட்டி லோட் கொண்டு வர இல்ல.
ம் அது நாம் அந்த அதிர்ஷ்டத்தால போல.
நீங்க வந்து அதிர்ஷ்டத்தால போல போல கஷ்டப்பட்டு முக்கி கொண்டிருக்கிற மேக்கப் படிக்கிறது நீலா சில இடங்கள்ல.
London city
London
எனக்கும் ஏதோ வித்தியாசமா தான் கிடக்கு இஞ்சால. ஏனோ தெரியல.
நல்ல பெரிய இடம் தான்.
பெரிய இடங்கால என்ன சொல்ற, லைக் ஸ்காப்ரோ மார்க்கம் இது ஷோவாக்கே சுத்தி சுத்தி இந்த இடத்துக்கு வேற ஏதோ வேற இடமா கிடக்கு.
எனக்கு உனக்கு இவ்வளவு தெரியான்றது எனக்கு இன்றைக்கு தான் தெரியும்.
எனக்கு என்ன தெரியும், நான் இப்ப இல்லை வந்துறாங்க கனடாவுக்கு.
நான் நீ எங்க வழியில எல்லாம் கன்னடம் கூட்டி கொண்டு போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிடக்கும் போல. ஆ ஒரு மாதத்துக்கு கூட தெரிஞ்ச நீங்களேடா சொந்தக்காரர் வீட்டுகள் போலாம் இல்லை போல.
ம்
போவோம் போவோம், டைம் எடுத்து போவோம்.
இது என்னடா களி டெக்னிக்கோடா?
இது இந்த ஹீட்டர் பாக்ஸ்
இது என்ன இது மைக்ரோவேவ் விட அட்வான்ஸ் டெக்னாலஜியா இருக்கு.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அந்த ரகசியங்கள் எல்லாம் சொல்லக்கூடாது.
Advance technique.
வேலை போகுது, முடிஞ்சது.
வேலை முடிஞ்சு.
என்ன தானே பக்கத்துல இருந்தா?
நான் இருந்து பார்த்தேன் ரோட்டு அப்படி ரோட்டு வடிவா கட்டி கிடக்கும், கட்டையிலையோ ஒழுங்கா கட்டி கிடக்கும்.
ஆ அப்ப என்ன மாதிரி வேக்கு லைக் ரக்குவல நல்லமோ?
பரவாயில்ல
உண்மையை சொல்லு வடிவா.
பரவாயில்ல. நான் என்னங்க மேல இருந்தோடனே உயரமா கிடக்கு, இந்த கார்ல வந்து இருந்த உடனே ஏதோ ரோட்டோட உருள்ற மாதிரி கிடக்கு.
ஆ மனிதிர
நித்திர இப்ப பகல் போனாலே பிரச்சனை இல்லை, இரவு போற கொஞ்சம் பிரச்சனை நடந்து.
ஆ பக்கத்துல கொரட்டை விட்ட வாங்கிலோட உன்னை பார்த்தா.
டேக்க கொஞ்ச நேரம் ஒருமடுத்தி கிளம்பிட்டு இருப்பேன்.
ஆ ஓகே ஓடிட்டு
பிறகு ஓகே ஆயிட்டு. ஒரு நூறு எக்ஸிட் மட்டும் நித்திரவே என்ன காலம்.
ஓகேங்க, பாய் பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.